என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இரண்டாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு நிர்விசாரமான வாழ்க்கை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி செப்பனியா இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் நான்கு முதல் பதினைந்து வரை. தீவுகளில் உள்ள சகல புற ஜாதிகளும் அவரவர் தங்கள் தங்கள் ஸ்தானத்திலிருந்து அவரை பணிந்து கொள்வார்கள். செப்பனியா இரண்டு பதினொன்று. நிர்விசாரமான வாழ்க்கை. தீர்க்கதரிசிகள் எனப்படுவோர் இறைவாக்கினை எடுத்துரைப்போர் என்பர். இறைவன் மக்களுக்கு சொல்ல விரும்பும் செய்திகளை தீர்க்கதரிசிகள் அறிந்து புரிந்து எடுத்துரைக்கின்றனர். ஏற்கனவே நியாயப்பிரமாணத்தின் மூலம் மக்களுக்கு தேவையான கட்டளைகள் கொடுக்கப்பட்டு விட்டன. ஆனாலும் மக்கள் அவற்றை மீறும்போது தேவன் அவர்களை திருத்துவதற்கு அல்லது தண்டிப்பதற்கு என்ன செய்ய திட்டமிட்டிருக்கிறார் என்பதை தீர்க்கதரிசிகள் தான் சொல்லி வந்தார்கள். அதனால்தான் பெரும்பாலான தீர்க்க தரிசனங்கள் தேவனுடைய கோபத்தையும் வரவிருக்கும் அழிவுகளையும் சுட்டுகின்றன. இன்று நாம் வாசித்த பகுதியில் இஸ்ரவேல் யூதா நாடுகளோடு அருகிலிருந்த காத்சா, அஸ்கலோன், அஸ்தோத், எக்ரோன், கிரேத்தியா, கானான் போன்ற சிறு நாடுகளுக்கும் வரவிருக்கும் பேரழிவுகளை குறித்தும் சொல்லப்பட்டுள்ளன. மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் லோத்தின் வழி வந்தவர்கள். அவர்கள் இஸ்ரவேலரை நிந்தித்ததோடு பெருமை பாராட்டி தூஷணம் பேசினார்களாம். எனவே அவர்களுடைய நாடு கொமோராவைப் போலாகும், அதாவது அக்கினியால் அழிந்து போகும். அங்கே காஞ்சொறி படரும், அது நித்தியமாய் பாழாகும். இஸ்ரவேலர் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இதைப் போலவே எத்தியோப்பியரும் கொலை செய்யப்படுவார்கள். அந்த நாட்களில் எந்த நாடானாலும் தவறு செய்யும் போது ஆண்டவர் இன்னொரு நாட்டினை அதன் மீது படையெடுக்கச் செய்து அடிமைகளாக்கி தண்டிக்கிறார் அல்லது அழிக்கிறார். இஸ்ரவேலும் இதற்கு விலக்கல்ல. இத்தகைய எச்சரிப்புகளை செப்பனியாவில் அதிகமாய் வாசிக்கிறோம். ஏன்? நம் நாட்டிற்கும் இது உரியதுதான். விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், கொலை, கொள்ளை, வன்முறைகள், பொய், பித்தலாட்டம், லஞ்சம் என்று சிறிய பெரிய குற்றங்கள் நம் நாட்டில் பெருகிவிட்டன. படித்த குடும்பங்களிலும் கூட பெற்றோர் புறக்கணிக்கப்படுகின்றனர். பாலியல் பாவங்கள் பெருகிவிட்டன. குடித்தலும் அடித்தலும் சர்வசாதாரணமாகி தன்னலம் வளர்ந்து நீதி மறுக்கப்படுகிறது. தண்டனைகளாக பொருளாதார வீழ்ச்சி, தீவிரவாத தாக்குதல், வெள்ளம், வறட்சி என்று பலவற்றால் நாடு தண்டிக்கப்படுகிறது. நாமும் வேதனைப்படுகிறோம்.
நாம் செய்யக்கூடியது என்ன? ஆண்டவரிடத்தில் சரணடைந்து உபவாசம், ஜெபம் என்று அவருடைய மீட்புக்காக, மன்னிப்புக்காக மன்றாடுவதுதான். தேவன் பட்சிக்கிற தேவன், தேவன் மன்னிக்கிற தேவன். தேவன் பட்சிக்கிற தேவன், தேவன் மன்னிக்கிற தேவன். ஜெபம். அப்பா பிதாவே, எங்கள் நாட்டை கண்ணோக்கி பாரும், தீமையை அகற்றி எங்களுக்கு நல்வாழ்வு தாரும். ஆமேன்.